வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு கன்னிக்கோவில் ராஜா மாமா எழுதின ராணி எறும்புக்கு பிறந்தநாள் பரிசு என்ற புத்தகத்திலிருந்து நாம் லாலிபாப் குதிரை என்ற கதையை தான் கேட்க போகிறோம். கதை வந்து என்னென்னா, யாழினி ஒரு பாப்பா இருக்காங்க. அவங்க வந்து டிராயிங்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அப்பா வந்து டிராயிங் நோட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, அம்மா அம்மா நீங்கள் தான் நம்ம மியாவை பார்த்துக்கணும், நான் வந்து வரைய போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அம்மா சொல்கிறாங்க, சரிங்க மகாராணி, நான் வந்து எல்லா வேலையும் விட்டுட்டு உங்கள் பூனைக்குட்டியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு செல்லமாக சொல்கிறாங்க. உடனே யாழினி வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக போய் டிராயிங் வரைய போகிறாங்க. யாழி யாழி அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடும்போது யாழி பதில் சொல்கிறாங்களோ இல்லையோ, நம்ம மியா பூனைக்குட்டி மியா மியான்னு சொல்லும். அதனால அது எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? உடல் ஃபுல்லாக ஒயிட்டாக யாரோ பெயிண்ட் பண்ண மாதிரி, அந்த இடது கண்ணுக்கு மேலே கருப்பாக ஒரு டாட் மாதிரி இருக்கும். அது ரொம்ப அழகாக இருக்கும். யாழியை விட்டு அந்த மியா பூனைக்குட்டி போகவே போகாது. அதனால அவள் அறைக்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு எல்லா பொருளும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிறா. வரைஞ்சி நல்லா அழகாக வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வரையலாம்? தோட்டம் வரையலாமா, வீடு வரையலாமா, மரங்கள் எல்லாம் வரையலாமா, இப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது யாழி யாழி அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஒரு குரல் கேட்குது. அட தேவி, தேவியா வா வா, என்ன பண்றீங்க தனியா உட்காந்துட்டு அப்படின்னு தேவி கேட்குறாங்க. அப்பா டிராயிங் நோட் வாங்கி கொடுத்தாருக்குல்ல, அதுல வந்து என்ன வரையலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படியா, நேற்று நம்ம லக்ஷ்மி டீச்சர் குதிரை பத்தி எல்லாம் சொன்னாங்கல்ல, அதனால நம்ம அந்த குதிரையை வரையலாமா, ஏன்னா நமக்கு அதுல நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியும்ல அப்படின்றாங்க. ஆமால்ல, நானும் குதிரையில வரையலான்னு தான் யோசிச்சுட்டேன். நல்ல யோசனை தான். நேத்து கூட நான் அந்த குதிரை மேல உட்காந்து பறந்ததை மாதிரி கனவு கண்டேன். திடீர்னு மூச்சுக்கிட்டேன். என்னது, குதிரையில பறந்து போனியா? குதிரை பறக்குமா அப்படின்னு தேவி கேக்குறாங்க. கற்பனையில எது வேணாலும் பறக்கும். சரி சரி, முதல்ல குதிரைய வரையலாம், வா வா அப்படின்னு சொல்லிட்டு 4 பக்கம் கோடு போட்டு அழகா காலை வரைகிறாங்க. ஆனா அந்த காலு கொக்கு கால் மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் நீண்ட பிடரியோட தலை, கழுத்து பகுதியெல்லாம் வரைகிறாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? கிளிமானின் கொம்புகள் போல ரொம்ப நீண்டு இருக்கு. யாழினிக்கு லாலிபாப்னா ரொம்ப பிடிக்கும். அந்த வடிவத்திலேயே குதிரையோட வாலையும் டிசைன் பண்ணி வரைஞ்சிடுறாங்க. அது சுருட்டி விட்டுடுறாங்க. அவங்க கிட்ட இருக்க தங்க மீன்கள் போல குதிரையின் கண்களையும் வரைஞ்சிடுறாங்க. கடைசி வரைக்கும் குதிரையின் முகம் குதிரை முகம் போலயே இல்லாம இருந்தாலும் முதலையின் முகம் போல இருந்தது. ஆனா அந்த ஓவியத்தை தூரமா வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, குதிரைன்னு சொல்றபடி இருக்கும். யாழி செம்மையா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு தேவி சொல்றாங்க.
கலர் அடிச்சிட்டா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான கலர்ஸு செம்மண் கலர் அடிச்சுட்டு வாலுக்கு மட்டும் லாலிபாப் வண்ணமான 7 நிறத்தையும் அடிக்கிறாங்க. கண்களுக்கு தங்க நிறத்தை பெயிண்ட் பண்ணுறாங்க. நல்லா கலரெல்லாம் அடிச்ச உடனே குதிரை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. யாழினி நோட்டு எடுத்து எல்லா இடத்துலையும் வைக்கிறாங்க. எந்த டைரக்ஷன் வச்சாலும் ரொம்ப அழகாக இருக்குது. உடனே யாழினி சொல்கிறாங்க, இதுக்கு மட்டும் உயிர் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், நம்ம இது மேலே ஏறி நம்ம எல்லாம் பயணம் போகலாம் அப்படின்றாங்க. அடுத்த நொடி குதிரை என் கணைப்பு அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படியே திகைச்சு போகிறாங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது குதிரை வந்து ரெண்டு பெரிய முத்துக்களை ஏற்றிக்கிட்டு பறக்குது. என்ன ஆச்சரியம், குதிரை ஓடாம இப்படி பறக்குது, இதுக்கு எப்படி உயிர் வந்துச்சு அப்படின்னு ஆச்சரியமா கேட்குறா தேவி. எனது குதிரையா? நீங்க குதிரையை போலவா வரைஞ்சிருக்கீங்க? என்னோட கால்களை பாருங்க, எவ்வளவு ஒல்லியா கொக்கோட கால் மாதிரி இருக்கு. இதை வச்சுட்டு ஓடுனா 4 கால்களும் உடஞ்சிரும். என்னோட முகத்தை பாருங்க, குதிரை போலவா இருக்கு? தண்ணியில 2 கண்ணு மட்டும் தெரியுமே முதல்ல, அது போல இருக்கு. ஓவிய குதிரை சொல்ல சொல்ல ரெண்டு பேருமே முழிக்கிறாங்க. அதை விடுங்க, உங்களுக்கு லாலிபப் பிடிக்குன்றதுக்காக இப்படி என் வாலை இப்படி சுருட்டி வச்சிருக்கீங்களே, அதெல்லாமும் போங்க. அதை விட என்னோட முதுகை பார்த்தீங்களா? மெரினா பீச்சில் ராட்டின குதிரையோட முதுகு போல இருக்குல்ல, அது மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கீங்க. எப்படி நான் வந்து ஓடணும்னா எப்படி ஓட முடியும் அப்படின்னு கரகரப்பான குரல்ல சொல்லிட்டு அந்த ஓவிய குதிரை. ஓவிய குதிரைக்கு உயிர் வந்ததே ஆச்சரியம். அந்த குதிரை வேற இப்படியெல்லாம் கேள்வி கேட்குது. யாழைக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படியே பயந்து அப்படியே கொஞ்சம் உடனே தேவி சொல்றா, ஏய் நீ கொஞ்சம் குண்டாவது வரைஞ்சிருக்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் குதிரை மேல பறந்துட்டே இருக்கிறத பார்த்து பறவைகள் எல்லாம் பயந்து போய் பரபர பரபரன்னு வேற திசை நோக்கி போகுது. அந்த ஒரு குரங்கு என்ன பண்ணுது, இதை பார்த்து பயந்து கிளையிலேருந்து தாவி தாவி குதிக்குது. அதுல ஒரு குட்டி குரங்கு என்ன செய்யணும்னு தெரியாம தேவி மேல விழுந்து அப்படியே கெட்டியா பிடிச்சிச்சு. பயந்து போன சிட்டுக்குருவி ஒண்ணு ரெக்கையில அடுத்தபடி சுருண்டு இருந்த லாலிபப்பு வாலுக்குள்ள போய் உட்காந்துக்குச்சு. தன் கால்களை அதை கெட்டியா பிடிச்சிட்டு இருந்தது. யாழி யாழி இவ்வளோ வேகமா இந்த குதிரை பறக்குதே, விழுந்துட போறோண்டி என்று பதறா தேவி. யாழினி, அங்க என்ன சத்தம்? ஓவியம் வரைஞ்சிங்களா இல்ல சண்டை போடுறீங்களா அப்படின்னே கேட்டுக்கிட்டே அம்மா உள்ள வர கூடவே மியாவ் அப்படின்னு சத்தம் போட்டபடி பூனைக்குட்டியும் வருது. அம்மா அவன் குரலை கேட்டவுடனே ரெண்டு பேரும் இத்தனை நேரம் நம்ம கற்பனை குதிரையிலையா பயணம் செஞ்சோம், ஆமா அப்படின்னு ரொம்ப தெளிவா தெரிஞ்சுது. அடுத்த கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.